இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Thiruparakundram அந்த தீபத்தூண்ல விளக்கேற்றுவது தொடர்பான அந்த வழக்கு நடந்து கொண்டிருந்தது. அதற்கு விசாரணை நேற்று நடந்தது. என்னென்ன கேள்விகள் நீதிபதிகள் தரப்பில் கேட்கப்பட்டது, அரசு தரப்பில் வைக்கப்பட்ட வாதங்கள் என்னவாக இருந்தது?
நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்ற கிளை அமர்வில் அந்த விசாரணையின் போது மதுரை மாவட்ட ஆட்சியர் சார்பில் தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் திரு PS Raman அவர்கள் ஆஜராகி 1923ஆம் ஆண்டு தீர்ப்பு முதல் இப்ப வரைய என்னென்ன தீர்ப்புகள் இதுல இருக்குது, இதுல நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் எந்தெந்த தீர்ப்பையெல்லாம் கன்சிடர் பண்ணாம இந்த தீர்ப்பை அளித்திருக்கிறார், ஏற்கனவே முடிவான விஷயத்துல திரும்ப ஒரு ரீஓபன் பண்ணி எப்படி பண்ண முடியும், இதுல வந்து செசியோஃபை மேண்டாமஸ் வந்து ஆர்டர் கொடுக்க முடியுமா, இப்படி பல்வேறு விஷயங்கள் சட்ட ரீதியாக உள்ள விஷயங்கள்லாம் மிக தெளிவாக விளக்கி பேசினார். அதற்கு பிறகு கோயில் நிர்வாகம் சார்பில் கோயிலோட EO சார்பில் மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் ஆஜராகி எழுத்துப்பூர்வமான வாதத்தையும் நீதிமன்றத்தில் ஒரு நீளமான அவங்க தரப்பிலான வாதத்தையும் முன் வச்சாங்க. அதுல மிக முக்கியமா அவங்க முன் வச்சது என்ன அப்படின்னா, ஏற்கனவே இதே கார்த்திகை தீபம் பிரச்சனையில் 5 நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்கு. அவற்றில் எந்த இடத்துல இவங்க இந்த தீபத்தொன்றது கொண்டு வரல. இதை தாண்டி இன்னும் ஒரு 13-14 வழக்குகள் Thiruparakundram மலை பிரச்சனை தொடர்பா இருக்கு. 2025 வரை அந்த வழக்குகள் வந்திருக்கு. இந்த எந்த வழக்குலையும் தீபத்தூண் என்ற வார்த்தை மலை உச்சியில இருக்குது, தர்கா பக்கத்துல இருக்கு, அங்க கார்த்திகை தீபம் ஏத்தணுன்றது 1920ல இருந்து 2025 வரை அவர்கள் சொல்லவில்லை. நீதிபதி திரு GR Saminathan அவர்கள் முன்பாக மட்டும்தான் இந்த பிரச்சனை வந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஒண்ணு. எனவே ஏற்கனவே நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையை மீண்டும் ரீஓபன் பண்ணி விசாரிப்பதற்கான அதிகாரம் நீதிபதி GR Saminathan அவர்கள் கிடையாது. எனவே அந்த அதிகார வரம்பை அவர் மீறி இருக்கிறார்ன்றது அவங்க வச்ச முதல் வாதம். ரெண்டாவது வாதம் என்னன்னா, ராம ரவிக்குமார் வழக்குல அவர் அதான் அந்த ஒரு 4 வழக்கு இருக்கு அவங்க தரப்புல தாக்கல் செஞ்சதுல லீடிங் கேஸா ராம ரவிக்குமார் வழக்கு தான் வச்சுக்கிட்டாங்க. அதான் முதலில் தாக்கல் செய்த வழக்கு. அந்த ராம ரவிக்குமார் வழக்குல அவர்கள் தரப்பு வாதுரை பிளீடிங்ஸ்ல ரிட் பெட்டிஷன் அஃபிடவிட்ல என்ன அவங்க தரப்பு பிளீடிங்ஸ் சொல்லியிருக்கிறாங்களோ அதை தாண்டி நீதிபதி அவர்கள் பயணித்திருக்கிறார் வழக்கில். குறிப்பாக அவரது சொந்த விருப்பத்தின் பேரில், சொந்த புரிதலின் பேரில் என்ன செய்திருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் நீதிபதி அந்த தீர்ப்பு எழுதியிருக்கிறார். அதனால ஒரு வழக்குல மனு தாக்கல் செஞ்சாங்கன்னா அந்த மனுக்கள்ல என்ன அவங்க பாயிண்ட் சொல்லியிருக்காங்களோ, என்ன கிரவுண்ட் சொல்லியிருக்காங்களோ அதுக்கு தான் நாங்க பதில் சொல்ல முடியும். நீதிபதி அவர் சொந்த புரிதல்ல ஒண்ணு எழுதி தீர்ப்புல எழுதினார்னா தீர்ப்புக்கு நாங்க எப்படி பதில் சொல்ல முடியும்? நீதிபதி கூட மூத்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் கேட்டாரு, தீபத்தூண் அவர் சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு. தீபத்தூண்ன்றதை அவர் தீர்ப்புல எழுதுறாரு, இப்படிதான் தீபத்தூண் இருக்குன்னு சொல்லி. ப்ளீடிங்ஸ்ல ஒண்ணும் கிடையாது. ராம ரவிக்குமார் சொல்லியிருந்தா நான் சொன்னதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்லிட்டோம். ராம ரவிக்குமார் பெட்டிஷன்ல எங்கேயாவது சொல்லியிருக்காரா? அப்படி எதுவுமே கிடையாது.
இப்ப மனுதாரர் குறிப்பிட்டதை தாண்டி சொந்த புரிதல்ல நீதிபதி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க. இப்ப நீங்க அதுல எல்லாம் வைக்கக்கூடிய பாயிண்ட் என்ன? சான்றுகள் இல்லைன்னாலும் கூட குன்றின் மேல் குமரனுங்கிற அடிப்படையில ஏத்தலாம், இதெல்லாம் அவருடைய சொந்த புரிதல்ல நீங்க கொண்டு வருவீங்க. ஆனா மனுதாரர்ல மனு கொடுக்கும் போது அவர் தீபத்தூண் இந்த இடத்துலதான் ஏத்தணும், இப்போ இன்ன வரைக்கும் உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்திருக்கிறாங்க, நாங்க வைக்கக்கூடியது என்ன வைக்கிறோம் கோரிக்கை, இந்த தீபத்தூண்ங்கிறதுல ஏத்தணும், அதுதானே மனுதாரர் குறிப்பிட்டிருப்பாரு.
மனுதாரர் அவர் மனுவில் அப்படி சொல்லவே இல்லையே, அதான பிரச்சனை. மனுதாரர் மனுவை
அப்புறம் என்ன மனு கொடுத்தாரு அவரு?
அவர் அந்த மனுவில் இருக்கிறத நேற்று மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் வாதிச்சு காட்டினாரு. முழுக்க அந்த மனுவை வாதிச்சு நீதிமன்றத்தில் காட்டினாரு. அவர் இதாங்க மனு கொடுத்துறாரு. ஒரு பாயிண்ட் அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு 5 வழக்கின் நம்பரை போட்டிருக்காரு. அந்த 5 நம்பர்ல இந்த தீர்ப்புகளின்படி கார்த்திகை தீபம் ஏத்தணும்னு சொல்லியிருக்காரு, ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, கோயில் தரப்பில் கோயிலோட பழக்க வழக்கம் பாரம்பரிய வழக்க முறைப்படி Thiruparakundram மலையில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், என்னையை ஏற்ற அனுமதிக்கணும்னு கேட்டிருக்கிறார். அந்த 4-5 வழக்கு என்னன்னா, 4 வழக்கு. அதுல ஒரு வழக்கு சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாது அப்படின்னு போட்ட ஒரு வழக்கின் தீர்ப்பு. இன்னொரு வழக்கு ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு போட்ட ஒரு வழக்கு. மூன்றாவது வழக்கு அங்க மலையில தொழுகை நடத்தக்கூடாதுன்னு போட்ட வழக்கு. நாலாவது வழக்கு தர்கா தரப்புல இருந்து காவல்துறை எங்களை நெருக்கடி பண்ணக்கூடாதுன்னு போட்ட வழக்கு. இது வேற பெஞ்சில் ஏற்கனவே விசாரிச்ச வழக்கு. அஞ்சாவது வழக்கு நம்பர் சொல்றாங்க, அது 1996ல கார்த்திகை தீபம் தொடர்பாக சொன்ன வழக்கு. அந்த வழக்குல என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது உச்சி பிள்ளையார் கோயில் ஏற்றுவதால் பாரம்பரியமான இடம், ஏற்கனவே உள்ள நீதிமன்ற தீர்ப்பை 1923 நீதிமன்ற தீர்ப்பை மதிக்க வேண்டும். மூன்றாவதாக வேறு ஏதாவது இடத்தில் கோயிலோ தனிநபரோ ஏற்ற விரும்பினால் அவங்க கோயில் நிர்வாகம் இடத்தை முடிவு செய்யணும். இடத்தை முடிவு செய்வதற்கு முன்பாக HRNC உயர் அதிகாரிகளிடம் போதிய அனுமதி பெற வேண்டும். இதுதான் அங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுல முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் என்பது 1996 தீர்ப்புல யாருக்கு? HRNC கோயில் நிர்வாகத்துக்கிட்ட தான் இருக்கு. அதுலயே அந்த நீதிபதி GR Swaminathan அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தர்கா காம்பவுண்ட்ல இருந்து 15 மீட்டர் தாண்டி அப்படின்னு சொல்றாரு. அவர் அந்த வழக்குல என்ன சொல்றாருன்னா, 1996 தீர்ப்புல நீதிபதி அவர்கள் தர்காவுக்கு அலாட் பண்ண சொத்துல இருந்துன்னு சொல்றாங்க. தர்கா காம்பவுண்ட்ல இருந்து சொல்லல. தர்காவுக்கு எந்த இடம் 1923 தீர்ப்பில் வழங்கப்பட்டதோ அதுல இருந்து 15 மீட்டர் தாண்டி கோயில் நிர்வாகம் எங்க வேணாலும் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. கோயில் நிர்வாகம் என்ன சொல்றாங்க, எங்க பாரம்பரியான இடம் கருவறைக்கு மேல இருக்கக்கூடிய இடத்துல தான் நாங்க ஏத்துவோம், அதுதான் மலை உச்சின்னு அவங்க சொல்றாங்க. Thiruparakundram மலையில நீதிபதி என்ன சொல்றாருன்னா, 2-3 மலை 3 பீக் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கோயில் நிர்வாகத்துல இருந்து அதை மறுக்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நேற்று மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் மிக தெளிவா சொன்னார், ஒரு மலை அதற்கான உச்சி அப்படின்றதுதான் கார்த்திகை தீபத்தூண். அந்த மலையிலே உச்சி பிள்ளையார் கோயில் இருக்கு, அதனால்தான் அது உச்சியில் இருப்பதால் தான் அதற்கு பேர் உச்சி பிள்ளையார் கோயில். அந்த மலையில் உள்ள உச்சியில் தான் நாங்கள் தீபம் ஏற்றுகிறோம். எனவே நாங்கள் மலை உச்சியில தான் தீபம் ஏற்றுறோம். இன்னொரு மலையில் தர்கா இருக்கிறது, அந்த தர்கா உச்சியில் ஏற்றணும்னு இவங்க வந்து சொல்றாங்க. அந்த மலை உச்சியில் ஏற்றணுன்றது கோயில் பழக்க வழக்கம் கிடையாது. அங்க ஒரு ஸ்டோன் இருக்கு, ஒரு கிரானைட் ஸ்டோன். இதான் அவங்க தரப்புல சொன்னது. ஒரு கிரானைட் ஸ்டோன் இருக்கு. அந்த கிரானைட் ஸ்டோனோட அளவு என்பது ஒரு 8 அடி. It appears that the stone is a granite structure unaffected by oil or fire. It is not a massive structure but a slender single piece square granite pillar of approximately 8 feet. ஒரு 8 அடியில ஒரு கிரானைட் பில்லர் இருக்குது. அதுல வந்து நீங்க 100 லிட்டர் நெய்யை வச்சு பெரிய திரி வச்செல்லாம் அது மேல வைக்கவே முடியாது. அப்படி வச்சா அது விழுந்துரும், உடஞ்சிரும். அப்படி தீபம் ஏத்துறதா இருந்தா திருவண்ணாமலையில ஏத்துற மாதிரி, இங்க உச்சி பிள்ளையார் கோயில் ஏத்துற மாதிரி பெரிய இடத்துலதான் அதை பண்ண முடியுமே ஒழிய, இதுனா இனி புதுசாதான் கட்டணும் அப்படின்னு நீதிபதியிடம் HRNC தரப்புல சொன்னாங்க. இப்ப அந்த இடத்தை பொறுத்தவரை HRNC என்ன சொல்றாங்க அப்படின்னா, There is no evidence either in the present case or in any earlier case regarding how and when this தூண் came into existence. எப்போது இந்த தூண் அங்கே வைக்கப்பட்டது என்பதற்கு இந்த வழக்கிலே இதுக்கு முந்தின வழக்கிலே எந்த ஆதாரமும் கிடையாது. Whether is it truly a தீபத்தூண் intended for lighting lamps or whether it is merely a survey or measurement structure, அது தீபத்தூணா சர்வே ஸ்டோனா என்பது குறித்து எந்த விவரமும் கிடையாது. Unconnected to any Hindu ritual practice. அந்த கோயில் இருக்கக்கூடிய இந்து வழிபாட்டு முறைக்கு அந்த தூணுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வழிபாட்டு முறைக்கு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு தூணில் நாங்க எப்படி போய் ஏத்த முடியும் அப்படின்னு கேக்குறாங்க.
இல்ல, அந்த இடத்துல நீதிபதிகள் கூட கேட்டாங்களா, சர்வே கல்லுன்னு நீங்க சொல்றீங்க, அதற்கான ஆதாரங்கள் இருக்கான்னு ஒரு கேள்வி கேட்டாங்களா?
அந்த கோயில் தரப்புல மூத்த வழக்கறிஞர் மாசிலாமணி அவர்கள் அது என்னன்றது சர்வே ஸ்டோனா தீபத்தூணா வெறும் ஒரு கல்லா எதுவுமே எங்களுக்கு எங்கிட்ட ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எதுவும் கிடையாது. அதை பொறுத்தவரை வந்து பல்வேறு கருத்துக்கள் அதை பத்தி சொல்லப்படுது. இதை நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு மனுதாரர்களுக்கு இருக்கு, ராம ரவிக்குமார் தரப்புக்கு இருக்கு, எங்களுக்கு கிடையாது. அவங்க ஒரு வழக்கு போட்டு நீங்க சொல்லுங்க அது என்னன்னு எங்கிட்ட கேட்க முடியாது. வழக்கு யார் தொடுத்தார்களோ அவங்க தான் நிரூபிக்கணும், அதான் எவிடன்ஸ் ஆக்ட். அப்படி போனா அவங்க சிவில் கோர்ட்ல போய் அது தீபத்தூண்னு அவங்க நிரூபிக்கட்டும். அவர்கள் வழக்கில் எங்கள் கருத்தை கேட்டு நாங்க என்ன சொல்றோம்னு வச்சு முடிவு பண்ண முடியாது. அவர்கள் வழக்கை அவர்கள் தான் நிரூபிக்க வேண்டும். முதல்ல அவங்க தீபத்தூண் நிரூபிக்கட்டும், அதுக்கு பிறகு நாங்க என்னன்னு சொல்றோம்னு சொல்லிட்டாங்க.
ஆனா இன்ன வரைக்கும் சர்வே கல்லுங்கிற ஸ்டாண்ட தானே எடுத்தீங்க, அரசும் கூட அதை தான் எடுத்தது. இப்ப நீங்க சொல்றீங்க அது சர்வே கல்லாவும், வெதர் சர்வே கல் அல்லது தீபத்தூண் எதா இருந்தாலுமே கூட இங்க பாரம்பரியமா வழிபடுறதுங்கிறது அங்க இல்ல, ப்ரூவ் ஆகல அப்படிங்கிறீங்க. அப்ப அங்க ஒரு நெகிழ்வுத்தன்மை வருது இல்ல?
ஆமா.
தீபத்தூண் எது தீபத்தூண்ன்றதுதான் கேள்வி. கோயில் நிர்வாகம் வந்து தீபத்தூணை வந்து அந்த முருகன் கோயிலுக்கு மேல இருக்கக்கூடிய மலையின் மேல இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய தீபத்தூணை தான் தீபத்தூண் என்கிறார்கள். முருகன் கோயில் வந்து Thiruparakundram மலை அடிவாரத்தில் இருக்கு. அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல மலை உச்சியில இருக்கிறது வந்து உச்சி பிள்ளையார் கோயில். அங்க இருக்கிற தீபத்தூண்ல தான் Thiruparakundram முருகன் கோயில் கார்த்திகை தீபத்தன்று தீபம் ஏற்றுது. இப்ப எப்படி திருவண்ணாமலையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல தீபம் ஏத்துறாங்களோ அது மாதிரி இங்கதான் பல ஆண்டுகளாக ஆண்டு கணக்கில் தீபம் ஏற்றிக்கிட்டு வராங்க. இப்போ இந்த ராமர் ரவிக்குமார் அப்படின்னு ஒன்று ஒரு 3 4 பேர்கள் அந்த அவங்களுடைய அரசியல் நமக்கு தெரியும். அவர்கள் வந்து தர்காவுக்கு அருகிலும், ஒரு Thiruparakundram த்தில் இருக்கக்கூடிய தர்காவுக்கு அருகிலும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தை, அந்த இடத்த வந்து அவர்கள் தீபத்தூண்றாங்க. அது தீபத்தூணா என்பது இன்னைக்கு அதை இன்னும் அது தீர்க்கப்படணும்னு நினைக்கிறேன். அது தீபத்தூணே அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் அதை வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து என்ன பரிசீலனைக்கணும்னா, அந்த தீபத்தூண் வந்து அதுக்கு போறதுக்கான வழியே கிடையாது. அது போறதுன்னா இஸ்லாமியர்களுடைய தர்கா அவங்களுடைய சொத்து வழியாக தான் கிராஸ் பண்ணி போகணும். அது எப்படி சாத்தியமா அப்படின்றது வேற வழி கிடையாது அவங்களுக்கு போறதுக்கு. ரெண்டாவது இதுக்கு பக்கத்துல இருக்கு, தர்காவுக்கு பக்கத்துல இருக்கு. அது நாளைக்கு எந்த ஒவ்வொரு வருஷமும் இது ஒரு டென்ஷன் இருக்கும். இந்த மாதிரி வந்தான் அந்த இடத்த அனுமதிச்சா. ஏற்கனவே கோயில் நிர்வாகம் வந்து அங்க கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அங்க வந்து Thiruparakundram மதுரை மக்கள்லாம் போய் அந்த இடத்துல போய் தொழுகும் போது அங்க வழிபடும் போது இவர்கள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொள்கை, இந்துத்துவா கொள்கையை கொண்ட இந்த சனாதானிகள் அப்படின்ற இவர்கள் வந்து தான் இங்க ஏத்தணுன்ற ஒரு பிரச்சனையை பண்றாங்க. அதுல ஏற்கனவே செய்து 2017 ஒரு இரு நீதிபதிகள் அமர்வு அதை நிராகரித்து விட்டது. இதே பிரச்சனை நிராகரித்து விட்டது. அப்போ மீண்டும் இதே போடுறாங்க. அப்போ அதுல என்ன ஜட்ஜி கேட்டிருக்கணும்னு எங்க கருத்துன்னா, நீ லாஸ்ட் மினிட்ல வரீங்க, நீங்க போன வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு அடுத்து இந்த வருஷம் கார்த்திகை தீபம் ஒரு ஆண்டு இருக்கு, கடைசி 5 நாள் 10 நாள்ல வரீங்க. நீங்க இதுல ஒரு நிறைய கேட்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு உயர்நீதிமன்றம் எதிர்ப்பா தீர்ப்பு கொடுத்துருக்கு. எனவே இதை வந்து நான் விசாரிக்கணுமான்றதே சந்தேகம். அதனால நீங்க அடுத்த வருஷம் வேணா நீங்க பாருங்க, நான் அமைதியை நிதானமா விசாரிக்கிறேன்னு இல்லாம அவசர கோலத்துல வழங்கிய தீர்ப்பாக முதல்ல பார்க்கறேன் அதை. ஏன்னா 11 எதிரிகள் அதுல கேட்கணும். 11 எதிர்கட்சிக்காரர்கள்ல முக்கியமான தரப்பு வந்து கோயில், அதுக்கப்புறம் அரசு, அதுக்கப்புறம் தர்கா, அப்புறம் வக்ஃபு. அது குறிப்பா 4. அது இல்லாம இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க அது 2 பக்கத்துல. அப்போ இதை வந்து அவர் உடனுக்குடனே எப்பவுமே இது வந்து ஒரு அவருடைய பேட்டர்னாவே இருக்குதான். நான் தொடர்ந்து பல இன்டர்வியூ சொல்றப்ப நான் சொல்றேன், இது பேட்டர்னாவே இருக்கு. அதாவது அந்த வழக்கை இறுதியின் நேரத்துல விசாரிச்சு நிகழ்ச்சிக்கு முந்தின நாள் தீர்ப்பு சொல்றது சாமிநாதனுடைய ஒரு வழக்கமானதாகவே இருக்கிறதா பாக்குறேன். ஏன்னா கரூர் அந்த எச்சில் இலை மேல் உருள்வது சார்ந்த வழக்கிலையும் கூட அவர் வந்து நிகழ்ச்சிக்கு முந்தின நாள் கொடுக்குறாரு, அன்னைக்கு மறுநாள் அந்த நிகழ்ச்சியில அது நிறைவேற்றிடுறாங்க. அடுத்து இரு நீதிபதிகள் அமர்வு வந்து அந்த தீர்ப்பை ரத்து பண்ணுது.
அப்போ எந்த காரணம் சொல்லி இரு நீதிபதிகள் அமர்வு ரத்து பண்ணதுன்னா, அந்த கரூர்ல ஏற்கனவே இரு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு இருக்கு, அதுக்கு முரணா கொடுத்திருக்காரு அப்படின்றத ஒரு முக்கியமான காரணமா சொல்றாங்க. 1ஆம் தேதி இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துட்டு 3ஆம் தேதி இன்னைக்கு அதை அமுல்படுத்துன்றாரு. இப்போ மழையா இருக்கு, இதெல்லாம் எங்கேயுமே ஜட்ஜிக்கு யாருக்குமே கண்ணில் தெரியல. மழை, இங்க இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் கலெக்டர் வந்து மழையில இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் தரதா இல்லை இந்த பஞ்சாயத்தை பண்றதா அப்படின்றது அடிப்படை என்ன கேட்டா. அப்போ இதுக்கிடையில அப்போ 1ஆம் தேதி இன்னைக்கு இந்த ஆர்டர் கொடுத்துட்டு 3ஆம் தேதி இன்னைக்கு 6 மணிக்கு, அப்போ 5 மணிக்கு 4 மணி 5 மணிக்கு கண்டெம்ட் வேற எடுக்க அன்னைக்கே எடுத்து அன்னைக்கே விசாரிக்கிறாங்க. அதில் எனக்கு என்னன்னா, இப்போ டிவிஷன் பெஞ்சும் அதில் ஒன்றும் தப்பு இல்லைன்னு. ஏன்னா முதல்ல போட்ட ஆர்டர்ல என்னால் ஏற்றுக்க முடியல, என்னால் அதை ஏற்றுக்க முடியல. இதுக்கான எனக்கு வந்து தீர்ப்பெல்லாம் புனிதமானதெல்லாம் கிடையாது. சிஐஎஸ்எஃப் அனுப்புறாரு. இப்போ அந்த பெஞ்சு வந்து சிஐஎஸ்எஃப் அனுப்புறத சரிதான் சொல்லுது. அதுதான் நமக்கு வந்து இப்போ ஷாக்கிங்கா இருக்கு. அப்போ இதை எதிர்த்து நிச்சயமாக குரல் கொடுத்தாகணும். சிஐஎஸ்எஃப் எதுக்காக இருக்கு? சிஐஎஸ்எஃப் நாளைக்கு அதுக்கு தான் இன்னும் கூட எல்லாத்துக்கும் அனுப்புவாங்களே. அவங்க தமிழ்நாடு அரசினுடைய அவங்க எல்லாத்துக்கும் அனுப்புவாங்கன்னா அந்த சிஐஎஸ்எஃப் இங்கிருந்து அனுப்பணும்.
இல்ல
சிஐஎஸ்எஃப் அவங்களுக்கான போலீஸை வச்சுட்டு பண்ணுவாங்களா? இதை இந்த நடைமுறையை எப்படி இந்த டிவிஷன் பெஞ்ச் ஏத்துக்குது? அப்ப என்ன சொல்றாங்க, முதல் நாள் கோயில் நிர்வாகத்தை போய் ஏத்த சொல்றாங்க.
இல்ல அதுதான் சார்.
ரெண்டாவது நாள் என்ன பண்றாரு, கோயில் நிர்வாகத்துக்கு பதிலாக யார் வழக்கு போட்டாங்களோ அவங்களே ஏற்ற சொல்றாரு. அது என்னது? அது இந்த டிவிஷன் பெஞ்ச் அங்கீகரிக்குது.
சார், டிவிஷன் பெஞ்ச் கோவில் நிர்வாகம் காவல்துறை நீதிமன்ற உத்தரவை பின்பற்றவில்லை. நீதிமன்ற உத்தரவை பின்பற்ற பல்வேறு வாய்ப்புகள் வழங்கப்பட்டன. இருப்பினும் திடீரென 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வாய்ப்புகள் வழங்கி நீங்க செய்யவே இல்லை, அதனால சிஎஸ்ஐஎஃப்
என்ன வாய்ப்புகள் வழங்கியிருக்காங்கன்ட்டு இல்லை, அதாவது இன்னும் அதுக்கு மேல அப்பீல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்பீல் போடலாம். ஏங்க அதுக்கு அப்படி அதுக்கண்டி அதுக்கு அதுக்கு அப்பீல் போறதுக்கான இப்ப அப்பீல் போடல. இப்ப எதுக்கு போட்டாங்கன்னா கண்டெம்ட் பேர்ல தான் அப்பீல், அந்த உத்தரவு பேர்ல அப்பீல் போடல. இப்ப கூட கண்டெம்ட் பேர்ல அப்பீல் கூட எதுக்குன்னா, அன்னைக்கு அதை 3ஆம் தேதி அன்னைக்கு போடுறாருல, அந்த கண்டெம்ட் உத்தரவை வந்து இப்ப சரின்னு சொல்லியிருக்காங்க. அவரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா கண்டெம்ட்டை தொடருங்கள்னு இருக்காங்க. அன்னைக்கு அதெல்லாம் சிஎஸ்எஃப் வந்து அனுப்பியது சரிதான் அப்படின்றதும், அந்த ஆர்டர்ல முதல்ல கோயில் வந்து ஏத்துறதுக்கு பதிலாக அதை வந்து சம்பந்தப்பட்ட ராம்குமாரும் அவருடன் சேர்ந்து ஒரு 10 பேரும் போய் ஏத்தலாம். யார் 10 பேரு?
சங்கிகள் சனாதானிகள் போய் ஏத்தலாம் அப்படின்ற அத அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய டிவிஷன் பெஞ்சு இப்படி செய்வதும் சரிதான், நீங்களே உங்கள் உத்தரவை, எங்க ஹைகோர்ட் உத்தரவை அமுல்படுத்திக் கொள்ளுங்கள், அதுக்கு நாங்க ஒரு அடியாள் மாதிரி ஒரு ஆட்களை அனுப்புறோம், இது என்ன, இது என்ன நியாயம்? அப்படி இல்லைன்னா அவங்க தண்டனை கொடுங்க, அதுக்கு அடுத்து என்னன்னு பாருங்க. இது இது பல ஆண்டுகளா அங்க ஏத்தப்படல. இங்க அப்ப இப்ப ஏத்துறது வந்து உச்சி பிள்ளையார் கோயில்ல தான். அப்போ நீங்க ஆர்டிகல் 25ல மத உரிமை சம்பந்தமா இருக்கிறதுல பப்ளிக் ஆர்டர் ஒரு பிரச்சனை. கோயிலுக்கு மாநில அரசுக்கு பப்ளிக் ஆர்டரை பத்தி பார்க்கணும். அப்ப அதை பார்த்துட்டு 144 போறதே அதுக்கு தான். இவங்க 144 போடுறத இப்போ வந்து 163 அதுக்கு பேரை மாத்திட்டாங்க. அதை வந்து அவங்க ஆட்சேபனை பண்றதை எனக்கு ஏற்புடையதாக இல்லை.
இல்ல.
என்ன காலையிலேருந்து நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இந்த உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றங்களும் 1950 இருந்தே உயர் சாதிக்காரர்களால் நிரப்பப்பட்டிருக்கிறது. 80% பேர்ல 20% தான் பட்டியலிடத்தவர், பழங்குடியினர், மைனாரிட்டிஸ் என்ற சிறுபான்மையினர், பெண்கள். நான் சொல்றது அதிகம், இன்னும் கூட குறைச்சிக்கலாம், 85 15 கூட இருக்கலாம். அதில் 2014க்கு அப்புறம் ஒரு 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 ஆபத்தான போக்கு என்னவென்றால், உயர் சாதியிலும் சனாதானிகள் எண்ணிக்கை கூடமா இருக்கு. நான் சொல்ல, இதை ப்ரொஃபசர் மோகன் கோபால் சொல்றார். கேரளாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபசர் மோகன் கோபால், அவரு ஜுடிஷியல் அகாடமி இருக்கு இல்லைங்களா, எங்களுடைய இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டுகளுக்கான மையமான ஜுடிஷியல் அகாடமி போபாலில் இருக்கு. அதனுடைய டைரக்டராக 5 ஆண்டு இருந்தாரு. நேஷனல் லா ஸ்கூல் பெங்களூர்ல சான்சலரா, வைஸ் சான்சலரா இருந்தாரு. அவர் வந்து இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஆலிகார்கி அப்படின்றாரு. பிளஸ் வந்து இதுல வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த இந்துத்துவாவை சார்ந்த ஐடியாலஜியை சார்ந்தவங்க இப்போ ஏற்கனவே உயர் சாதியில் இருக்கிறதுன்றது வேற. ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேங்க, இந்த நேரத்துல கொஞ்சம் டீவியேட் ஆகி போற மாதிரி இல்லை. அவர் சொல்றது தான் இது. கேரளாவிலேயே largest community Ezhava, nearly 1/4 of the population nearly. இதுவரை ஒரு ஈழவா கூட உச்ச நீதிமன்றம் போனதில்லை. யாதவ் பீகார், யூபி, அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆவாங்க, ஆனா அவங்க இது வரைக்கும் உச்ச நீதிமன்றம் போனதில்லை அப்படின்ற தகவலை அவர் சொல்றாரு. எனவே இப்போ என்னன்னா, கூடுதலாக என்னன்னா, அவர்கள் மத்தியிலையும் கூட இந்த மாதிரி ஒரு அரசியல்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.